சொல்லுகிற நகைச்சுவைகள் வேண்டுமானால் யார் யாரோ சொல்லுவது போல இருக்கலாம். ஆனால் சொல்லுகிற நகைச்சுவைக்கெல்லாம் உற்பத்தியாளர் சொந்தக்காரர் யாருன்னு கேட்டா அன்பு அண்ணன் மேடை கலைவாணர் தேவகோட்டை மகாராஜன் சொன்னா
உண்மையிலே நாங்க தொலைக்காட்சியில நகைச்சுவை எழுதி கொடுக்கறது என் வேலை.
தம்பி ஒரு மாதிரி ஒரு மாதிரியா இருக்கு, கொஞ்சம் தயவு செய்து தெளிவா
தொலைக்காட்சியில நகைச்சுவை எழுதி கொடுக்கறது என் வேலை. இது மாதிரி ஆடியன்ஸ் எல்லாம் இருக்க மாட்டாங்க சார். ஒரு வீடியோக்காரர் மட்டும் தான் இருப்பார். போன வாரம் போய் ஐம்பது ஜோக்கு வரிசையா சொன்னா அவன் ஒண்ணு கூட சிரிக்கல.
ஏன்
ஏய் சிரிடா, அப்பதான் ஐநூறாயிரம் காசு தருவாங்கன்னே. அவன் என்னை பார்த்து ஒரு வார்த்தை தான் சொன்னா, பர்வீன் பச பிடிச்சி தேவகோட்டை போனேன்.
என்னன்னு சொன்ன?
கியா போல் கியா கரன், நான் இந்திக்காரனை கொண்டாந்து நிப்பாட்டிருக்கேன், அவனுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன் அரை மணி நேரம்.
ஆனா
நம்ம சொந்த சொந்தமா இருக்க உங்களுக்கு வேணும்.
ஆடியன்ஸ்னா இவங்களை தான் நான் சொல்லணும். உண்மையிலுமே சொல்றேன். முந்தானத்து பட்டுக்கோட்டை பக்கம்
அங்க கேட்டால
இருந்தாலும் ஐயா எல்லாம் இருக்காங்க சொல்லணுமா இல்லையா?
என்னை நல்லா என்னை நல்லா நினைப்பாங்கடையா.
நம்ம ஐயா எல்லாம் இருக்காங்க, அண்ணன் எல்லாம் இருக்காங்க, நல்லா நினைக்கட்டும் தானே சொன்னேன்.
நான்
என்னங்க எங்க இப்படின்னா கை தட்டுறீங்க, அப்படின்னா சிரிக்கிறீங்க? பட்டுக்கோட்டை பக்கம் முந்தானத்து அண்ணன் தலைமையில அதே டீம் தான். அண்ணன் சும்மா அறுபது ஜோக், ஒரு ஆள் சிரிக்கல,
இங்க கேட்டா
ஒரு விளம்பரம்.
இதாடா விளம்பரம், இது கவுக்குறா.
அறுபத்தி ஓராவது ஜோக்கு சொல்றாரு எங்க அண்ணன். ஒரு நாலு பெண்கள் நாங்க. வயசான பாட்டி ஒண்ணு எந்திரிச்சு சிரிச்ச நாலு பெண்களை ஒரு பார்வை, எங்க அண்ணனை ஒரு பார்வை. நாலு பெண்களை பார்த்து அந்த ஆயா சொல்லுச்சு, படிச்ச தம்பி தேவகோட்டையிலிருந்து வந்து பேசுது, உங்களுக்கெல்லாம் என்னடி சிரிப்பு? தம்பி நீங்க பேசுங்க, எவ்வளவு சிரிக்காம நான் பாத்துக்கிறேன்னு. அண்ணன் நேரா தனக்கு போட்ட பொன்னாடையை எடுத்து அந்த ஆயாவுக்கு போத்தி கடைசி வரைக்கும் எங்க ரெண்டு பேரையும் தள்ளி உட்கார வச்சுட்டு அந்த ஆயாவை பக்கத்துல சேர் போட்டு உட்கார வச்சு அது எப்பெல்லாம் வாயை திறக்குதோ ஒரு வாழைப்பழத்தை எடுத்து எடுத்து ஊட்டி விட்டுக்கிட்டே இருந்தார். ஒத்த கிளவி வேலை பார்த்ததை நான் கேட்கிறேன். அண்ணன்
நேற்று ஒருத்தன் போன் பண்ணி கேட்டான்டா, வாழைப்பழ நடுவர் நீங்க தானே, ஏன்டா என் வயிற்றுல கிளம்பு.
என்னன்னு அண்ணே தைரியம் அண்ணே நான் இப்ப சொல்றேனே, நீங்கள் வாழை பல நடுவர் அல்ல, பல குடும்பங்களை வாழ வைக்கிற நடுவர் அப்படின்னு சொன்னா அதுதான் உண்மைண்ணே.
ஆனா எவ்வளவு என்னை பெருமையா சொல்றாங்க,
நான் இப்படி சொல்ற நடுவர் அவர்களே, மகிழ்ச்சியான இடத்துல எல்லாம் தேவகோட்டை மகாராஜன் இருப்பீங்களான்னு எனக்கு தெரியாது.
விட மாட்டாங்க.
மகிழ்ச்சியான இடத்துல எல்லாம் தேவகோட்டை மகாராஜன் இருப்பீங்களான்னு தெரியாது. ஆனால் மக்கள் எங்கே மகிழ்ச்சியாக இருந்தாலும் அங்க உங்களுடைய பட்டிமன்றம் இருக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை நடுவர் அவர்களே. என்ன அழகா மக்கள், என்ன அந்த அம்மா என்ன பிரச்சனைம்மா உனக்கு?
அது பல பிரச்சனையோட சுத்துதுடா.
அந்த அம்மா என்ன பிரச்சனை? நான் கேட்கிறேன், வந்ததிலிருந்து பெண்களினுடைய உழைப்பு என்ன? உங்கள்கிட்ட நிறைய கேள்வி கேட்டாங்கல்ல, நான் முதல் கேள்வி கேட்கிறேன்.
ஆமா, நீ ஆரம்பமே என்னை சிக்கல்ல மாட்டுற மாதிரி கேட்ப.
இல்ல, நம்ம ஐயா உட்கார்ந்துருக்காங்க. சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்?
என்னது
சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்?
சாகணும்.
சாவணுமா?
அப்பதான்டா முடிவு பண்ண முடியும்.
நடுவர் அவர்களே, நான் இப்ப சொல்றேன், பல பேர் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க, சொர்க்கத்துக்கு போகணும்னா சாகணும்னு. இதே நம்ம தர்மபுரி மண்ணில குமாரசாமி பேட்டையில சொல்றேன், சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்றால் சாக வேண்டும் என்கிற அவசியம் இல்லை நடுவர் அவர்களே. தர்மபுரி குமாரசாமி பேட்டை மாதிரியான மண்ணுல இப்படிப்பட்ட நல்ல மக்களோட உட்கார்ந்து ஒரு நிகழ்ச்சியை பார்க்கறதே, சொந்த ஊர்ல சொந்தங்களோட ஒரு நிகழ்ச்சியை பார்க்கறது தான் வாழ்க்கையில உண்மையான சொர்க்கங்க. எங்க இசைஞானி கொடுத்தாருன்னு பாட்டு சொன்னாங்களா?
ஆஹா,
இசைஞானி கொடுத்தாரு ஒரு பாட்டு.
என்னப்பா?
நான்லாம் சின்ன வயசுல, நான் சின்ன பையனா இருக்கும்போது, ஏன்னா சின்ன வயசுல சின்ன பையனா தானே இருந்திருப்பேன்.
என்ன அறிவு?
எங்க அப்பாட்ட போய் கேட்டேன், அப்பா வீட்டுக்கு எப்பப்பா விருந்தாளிக வருவாங்கன்னு கேட்டேன்.
என்ன கேட்ட? ஓ
எங்க அப்பா சொன்னாரு, கண்ணு காக்கா கத்துனா வருவாங்கப்பான்னாரு.
ஓ
நான் சொன்னேன், எப்பப்பா போவாங்கன்னு. உங்க அம்மா கத்துனா போயிருவாங்கடான்னாரு.
கத்துச்சா?
இன்னைக்கு வரைக்கும் கத்திட்டே தான் இருக்கு, நான் ஸ்டாப்பா கத்துது.
ரைட்.
நான் கேட்கிறேன், வீடு தேடி வந்த விருந்தினர்களை நல்ல நன்மொழி சொல்லி இனிய வார்த்தைகளை சொல்லி உபசரிக்கிறாங்களான்னு.
ம்.
நம்ம வீட்டு சொந்தக்காரங்க வரட்டும், ஒரு மாதிரி சமையல்.
ஆமா.
உண்மைனா கைதட்டுங்க. அவங்க வீட்டுக்காரங்க வரட்டும், அவங்க சொந்தக்காரன் தடபுடலான சமையல். இப்படி சொல்லட்டுமானே, நம்ம வீட்டை சார்ந்தவங்க வந்தா மட்டமான சோறு, அவங்க வீட்டை சார்ந்தவங்க வரட்டும் மட்டனோடு சோறு போடுறீங்களே. நான் கேட்கிறேன், இதுவா உங்களோட பொறுப்பு? நான் கேட்கிறேன்.
அப்படி கேளு. அவங்க வீட்டு ஆளுங்க வரட்டும், கோழி அடிப்பா, ஆட்டை அடிப்பா, அதில் தான் எண்ணெயை போட்டு அடிப்பான்.
கோழி
நம்ம வீட்டு ஆளு வரட்டும், இந்த கோடாலி தைலத்தை பூசிக்கிட்டு குது குதுன்னு ஒருத்தர் குப்புற பிடிச்சி தூங்கிட்டு.
குது குதுன்னு வருது.
அது என்ன நோயின்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல.
அது என்ன குது குது?
எங்க அண்ணன் வர்றேன் அப்படின்னு சொல்றேன், முக்கு கடையில மூணு இட்லி வாங்கி கொடுத்து அவனை ரிட்டர்ன்ல அனுப்பி விடு. அவன் டவுன் பஸ் அட்வைஸ்ல ஒரு அவங்க அண்ணன் வந்தா அவங்க சொல்லுவாங்க, எங்க அண்ணன் தம்பி நல்லா இருந்தா நாளைக்கு நம்மளுக்கு செய்ய மாட்டானா?
முக்கு கடையில கூட நல்லா செய்வாங்க.
அப்ப எங்க அண்ணன் தம்பி நல்லா இருந்தா எங்க வாயில என்ன மண்ணெல்லி போட்டா குத்த போறாங்க? ஏன் இந்த ஓர வஞ்சகம்?
குடும்பத்தை ரொம்ப பொறுப்பா பாக்குறோம். தெரிஞ்சு ஒருத்தன் நடுவர் அவர்களே கேஸ் கொடுத்தான். அந்த அம்மா போய் கேஸ் கொடுத்துச்சு.
ஓஹோ.
நீதிபதியே கூப்பிட்டு பேசினாரு, என்னம்மா பிரச்சனைனாரு. அந்த ஆள் எங்கிட்ட பேசவே மாட்டேங்கிறான், எனக்கு அவனுக்கு ஆகாது, பிரிச்சு விடுங்க.
ஆ
சொன்னா கேளுமா, இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, எடுத்தா கௌதம் செய்யக்கூடாது. இல்ல பிரிச்சு விடுங்க, அவன் எங்கிட்ட பேசவே மாட்டேங்கிறான். சரிம்மா, இது கோர்ட்ல வச்சு பேச வேண்டாம், நாலரை மணிக்கு கோர்ட்டு முடிஞ்சோன்னே என்னோட சேம்பர்ல வந்து நான் பேசுறேன் அப்படின்னா நடந்ததுங்க.
ஆ
நாலரை மணிக்கு கோர்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் நீ வெளியில நில்லுமா, உன் வீட்டுக்காரனை வர சொல்லுன்னு வீட்டுக்காரனை கூப்பிட்டார். ஏப்பா அந்த அம்மா இவ்வளோ தூரம் சொல்லுதே, அந்த அம்மாட்ட பேசுனா என்ன? பேச முடியாது சார், நான் ஜட்ஜு, எங்கிட்டே அப்படி சொல்றியா?
ஆ.
பேச.
நீங்க யாரா வேணாலும் இருங்க, ஆனா பேச முடியாது சார். ஏய் தூக்கி ஜெயில ஓட்டுருவேன். நான் வாழ்நாள் பூரா ஜெயில போட்டு தான் பேச முடியாது சார். ஏன்? அவன் நிறுத்தினாதானே சார் நான் பேச முடியும்.
நீ சொல்லவும் தாண்டா எனக்கு ஞாபகம் வருது.
நான் கேட்கிறேன்.
எங்கள் ஊரில் ஒரு டைவர்ஸ் கேஸுக்கு புருஷனும் பொண்டாட்டி போனாங்க.
சரிண்ணே.
சர்ச்சு கேட்டார், எத்தனை புள்ள?
ஆ ம்
மூணு புள்ள. மூணு எப்படிடா ஒன்றரை ஒன்றையா பிரிக்க முடியுமாடா?
ஆ ஆ
போங்கடான்ட்டார். போய் நல்லா பேசி முடிச்சு வாங்கடான்ட்டார்.
சரிண்ணே.
இவங்க இந்த ரெண்டு புள்ளை மூணு புள்ளையும் பிரிக்க முடியாதுன்னு மறுபடியும் ஒரு குழந்தை பெத்தாங்க.
ஆ ஆ
சமமாக பிரிக்கலாம்.
பாரேன்,
அது ரெட்டை பிள்ளையா பிறந்து வச்சு இப்போ அஞ்சு ஆகி போச்சு.
மறுபடியும் வய இப்போ அடுத்த வாய்தாவா?
அஞ்சுக்கு ரெண்டு பேரும் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேற என்ன வயதாகும் இங்கே போகிறது?
வாய்தாவுக்கு எங்க போறது? நான் கேட்கிறேன் நடுவர்களே, ஒரு குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிங்கிறது கணவன் எவ்வளவு சம்பாதிச்சாலும் பல வீட்டுல என்ன பிரச்சனை தெரியுமானே, அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கிற வேலையை பல பெண்கள் வீட்டுல செய்யறதுனால தாங்க அவங்கள பாரு இவங்கள பாரு நீ இருக்கியேன்னு சொல்லும் போது தாங்க எந்த கணவனாவது அந்த பொம்பளைய பாரு இந்த பிள்ளைய பாருன்னு எந்த கணவனும் சொல்றது இல்லை. ஆனா அடுத்தவர்களை ஒப்பிட்டு பார்க்கிற போது நடுவர் அவர்களே, ஒப்பிட்ட மனைவியை கூட மணவன் வெறுக்க ஆரம்பிக்கிறான்னு சொன்னா நடுவர் அவர்களே என்ன காரணம்?
அது உண்மை. ஒப்பீடு இருக்கு பாரு.
ஆ
அவன் சம்பாதிக்கிறான், அவன் வெள்ளச்சட்டை போட்டிருக்கான், அவன் கார்ல போறான்.
நடுவர் வெள்ளச்சட்டை போட்டிருக்காரு என்ன?
ஏன்டா ஏன்டா அவ இதே வேலை. நான்லாம் கல்யாணம் பண்ண புதுசுல என் பொண்டாட்டி உங்க அண்ணன் வாங்கிட்டான், உங்க அண்ணன் அதை வாங்கிட்டான்.
ம் தம்பி வண்டி பாருங்க.
ஒரு நாள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு எழுப்புறான். இந்த அவங்க அண்ணன் வாங்கி அந்த நிப்பாட்டிட்டேன், நீ இப்படியே இரு அப்படின்னா.
என்னத்த
விழிச்சு பாக்குறேன்டா, ரோடு ஓடுற லோலர் கொண்டாந்து நிப்பாட்டிருக்காங்களா.
ரோடு ரோடு ரோலரா?
என்ன உன்னை வச்சு ஏத்துற காதை வட்டி எது வாங்கினாலும் வாங்கணும்.
நான் நடுவர் அவர்களே இப்படி சொல்றேன், ஒரு குடும்பத்துல எப்பங்க மகிழ்ச்சி வரும்? எல்லா குடும்பங்களிலும் ஆண்கள் அனுசரித்து போறாங்கன்னு என் தம்பி சொன்னானே, சத்தியமா சொல்றேன், ஒரு நல்ல நிகழ்ச்சி மகாராஜன் நடுவர் எல்லாம் கேட்கிறாங்கன்னா இதுல நல்ல விஷயங்களையும் நீங்க சொல்றீங்க நடுவர் அவர்களே. உங்க மூலியமா நானும் சொல்றதுக்கு நாங்களும் சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. நான் கேட்கிறேன், ஒரு குடும்பத்தில் எப்ப மகிழ்ச்சி வரும்னா கவியருவி அப்துல் காதர் தாங்க சொன்னாரு ரொம்ப அழகா, நகை நட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி வருமா, சீர்வரிசை தட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி வருமா, காசு பணம் துட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி வருமா, கை நிறைய பட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி வருமானா எப்ப மகிழ்ச்சி வரும் தெரியுங்களா? எந்த குடும்பத்தில் கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்கிறார்களோ அந்த குடும்பத்துலதான் மகிழ்ச்சி வரும். நாங்க ஆனா என்ன பிரச்சனை தெரியுமாண்ணே, யாரு விட்டு கொடுக்கறதுங்களே பல வீட்டுல மனைவிகள் தொந்தரவு பண்றாங்க.
ஆமா.
அதனாலதான் எங்கால ஒரு பாட்டுல சொல்றாங்க, அந்த பணக்காரன் ஒரு படம் வந்துச்சு தெரியுமாண்ணே, எப்படி கல்யாணம் பண்ணி வாழணும்னு கூட சொன்னானே.
ஓ
புருஷன் பஞ்சாதி பொருத்தம் தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தம் தான் தோணும், அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழு தனியால நின்னு. முதலில் யோசிக்கணும் பிறகு நேசிக்கணும், மனசு ஏத்துக்கிட்டா சேர்த்துக்கிட்டு வாழு, உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி அமைஞ்சா ஊரறிய மாலை கட்டி போடு, சொத்து வீடு வாசல் இருந்தாலும் சொந்தம் பந்தம் எல்லாம் அமைஞ்சாலும் அட உள்ள ரெண்டு ஒட்டா விட்டா கல்யாணம் தான் கசக்கும். ஒரு வருஷம் ஒரு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சொல்ல வனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். கைதட்டுங்க. என்ன அழகான பாட்டு. என்ன ஒரு ரெண்டு விஷயம் நிறைவா சொல்றேன், நேரத்தின் அருமை கருதி நான் கேட்கிறேனே. வாழ்க்கையில அவங்க சொன்னாங்க, குழந்தை பெறுவதுங்கிறது எவ்வளவு கொடுமையான ஒன்று, எவ்வளவு வேதனையான ஒன்றுன்னாங்க.
ஆமா,
நான் சத்தியமா சொல்றேன், உண்மை என்றால் மட்டும் இந்த கருத்துக்கு கைதட்டி ஆதரவு தெரிவிங்க. பிரசவ வலியை விட கொடுமையான ஒரு வலி இந்த மண்ணில் இருக்குன்னு நான் குமாரசாமி பேட்டையில சொல்றேன், முருகன் சத்தியமா.
பிரசவ வலியை விட கடுமையான வலியா?
பிரசவ வலி வந்தா பட்டினத்தடிகள் அறுநூறு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அன்னைக்கே பாடினாருங்க. ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்றுனார். என்ன அர்த்தம் தெரியுங்களா? கண் வலி வந்தா இங்க வலிக்கும், காது வலி வந்தா இங்க வலிக்கும், மூக்கு வலி வந்தா இங்க வலிக்கும், பல்லு வலி வந்தா இங்க வலிக்கும். ஆனா ஒரு பெண்ணுக்கு பிரசவ வலின்னு ஒண்ணு ஏற்பட்டால் அவள் அணுக்கள் தோறும் வலிக்கும் என்பதை பட்டினத்தடிங்கிற நம்ம நாட்டு துறவி பாடினார். நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த பட்டினத்தடிகள் பாடிய அதை விட, அந்த வலியை விட கொடுமையான ஒரு வலி இருக்குன்னு
வயிற்று வலியா?
இல்லன்னு
காது வலி,
இல்லன்னு சொல்லிட்டேம்மா.
பல்லு வலியா?
இதெல்லாம் வயிற்று வலி, காது வலி, பல்லு வலி இல்லைன்னு அதாக்கா இப்ப சொல்றேனே, குமாரசாமி பேட்டையில பிரசவ வலியை விட கொடுமையானது என்ன தெரியுங்களா?
அப்புறம் என்ன வலிப்பா?
இந்த மாதிரி ஒரு திருவிழா நடக்கும்போது, தைப்பூச விழாவோ தீபாவளியோ பொங்கலோ உள்ளூர் மாரியம்மன் பண்டிகை ஏதாவது ஒண்ணு நடக்கும்போது தாம் பெத்த குழந்தைகளுக்கும் கட்டுன பொண்டாட்டிக்கும் புது துணி எடுத்து கொடுக்கணுங்கிறக்காக கடைக்கு போவாங்க. ஆம்பளை தகப்பன் கணவன் போகும்போது தான் மக ஆசைப்பட்டிருப்பா, அப்பா அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிறேன்னு அந்த விலையை வாங்கி பார்ப்பான். ஆறாயிரம் ரூபா இருக்கும், ஆனா கையில நாலாயிரம் ரூபா தான் இருக்கும். சத்தியமா சொல்றேங்க, பெத்தெடுத்த குழந்தை ஆசைப்பட்ட உன்னை வாங்கி தர முடியலையே இந்த அப்பனாலன்னு நினைக்கும் போது ஒவ்வொரு ஆண்மகனின் மனசிலும் ஒரு வலி வலிக்கும் பாருங்க. அது ஆயிரம் பிரசவ வலியை விட பெருசுங்க.
உண்மைப்பா.
ஆயிரம் பிரசவ வலியை விட கொடுமையானது நடுவர் அவர்களே. அதெல்லாம் எதுவும் தெரியும். நான் உண்மையை சொல்றேங்க, கவியரசர் கண்ணதாசனுக்கு வாய்த்த மனைவி
வாய் பேச மாட்டாங்க,
காது கேளாத மனைவி இல்லைன்னு அந்த பரிதவிப்பும் கொஞ்சம் அல்ல, தற்கொலைக்கு நான் முயன்ற காரணமும் கொஞ்சம் அல்ல, அத்தனையும் தாங்கி இங்கு நான் இங்கு வாழுகின்றேன்.
காது கேளாத அம்மூர்காரர்.
ஏன் என்று கேட்டால் தத்தை இவள் என் மனைவி தாலிக்காக வாழுகிறேன்னு சொன்னாங்க.
ஆஹா,
என் நண்பன் அப்படி நினைச்சுதான் கல்யாணம் பண்ணான்.
அவனாடா?
என் நண்பனுக்கு வாய்த்த மனைவி நடுவர் அவர்களே, வாய் பேச முடியாத பொண்ணுங்க.
ஆ. அவன் பொண்டாட்டி வாய் பேசல, நீ ஏன்டா அவ்வளவு கேவலப்படுற?
நண்பனுடைய மனைவி கொண்டுனா நமக்கு சிரமம் தான்.
ஆமாடா, இதெல்லாம் உன் நண்பன் வைப்பாடா?
நான் கேட்கிறேன், இல்ல நடுவர், எங்க அண்ணனே நீங்க தான்.
கேட்டேன் கேட்டேன்.
நான் கேட்கிறேன் சத்தியமா அவ்வளவு ஒரு அழுக. நாங்க பார்க்காத டாக்டர் இல்லை, போகாத கோயில் இல்லை, கடைசியா எங்களுடைய ஒரே புகலிடம் நீங்க தானே.
ஆமா ஆமாப்பா.
நாங்க அண்ணன்ட்ட வந்து, அண்ணன் இப்படி ஒரு சூழ்நிலை, எந்த ஒரு சூழ்நிலையில எங்கிட்ட வாங்கின யோசிச்சுப்பா. அண்ணன் சொன்னாரு, சென்னையில ஒரு டாக்டர் சொன்னாருங்க.
ஆ
ஐயா உண்மையா ஐயா சட்டமன்ற உறுப்பினர் ஐயா இருக்காங்க. அந்த டாக்டரை போய் பார்த்தோம். சத்தியமா அவர் செக் பண்ணி பார்த்துட்டு சொன்னாரு. நண்பரை பார்த்து கூப்பிட்டு, ஒண்ணு இல்லப்பா, உன் மனைவியினுடைய குரல் வளை பகுதியில சின்னதா ஒரு சதை வளர்ந்திருக்கு, லேசர் ஆபரேஷன் லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணா போதும், என்ன ஒரு மூணு லட்சம் ரூபாய் செலவாகும்னாரு.
ஆமா.
உண்மை அண்ணங்கிட்ட வந்து சொன்னா கொஞ்சம் கூட நாலு வட்டிக்கு மூணு லட்சம் ரூபாய் வாங்கி கொடுத்தார்.
ம் உன் வயிற்றுச்சதான்டா என்ன வாங்கினவன் செத்து போயிட்டான்.
வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்ன
வாங்கி கொடுத்தேன். என் காசத்தை நான் அடுத்தவன்ட்ட வாங்கி கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு கொடுத்தேன். கடைசியில் ஏன் போச்சு. எல்லாம் நாம போட்டானோ. நம்ம பையன் அஞ்சு வருஷத்துக்கு தூக்கிட்டான்,
கவலைப்படாதீங்கண்ணே. நடுவர் அவர்களே, ஒவ்வொரு நாள் இரவையும் வியர்வை துளிகளால் மட்டுமல்ல கண்ணீர் துளிகளாலும் தான் நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக நம்முடைய எந்த ஒரு ரூபாயும் வீணாகாது, வந்து சேரும் நடுவர் அவர்களே. நான் இப்ப சொல்றேன், சொன்னோன்னே மூணு லட்சம் ரூபா நாலு வட்டிக்கு வாங்கிட்டு வந்து, டாக்டர் டாக்டர் எப்படியாவது பொண்டாட்டிய பேச வை.
செத்துட்டான். ஆ
அரை மணி நேரம் ஆகும் ஆபரேஷன் முடியிருக்கு.
ஆ
ஏன் அவசரப்படுற? பக்கத்துல கோயில் இருக்கு, போய் சாமி கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வா. ஆபரேஷன் முடிஞ்சு எட்டாம் நம்பர் ரூம்ல உன் மனைவி கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு இருப்பா, அங்க வந்து பேசு. அரை மணி நேரம் எப்போ ஆகும்? ராக்கெட் விடுற விஞ்ஞானி கூட அந்த கவுண்டர் பார்த்துருக்க மாட்டாங்கன்னு இவன் கவுண்டர் பார்த்துட்டே இருப்பான். எப்ப அரை மணி நேரம் ஆகும்? அரை மணி நேரம் ஆகும். டாக்டர் என் பொண்டாட்டி பார்க்கலாமா? என் பொண்டாட்டி எங்கிட்ட பேசுவாளா? எங்கிட்ட நல்லா பேசுவாளா?
பதறாதடா.
நல்லா பேசுவா. எட்டாம் நம்பர் ரூமுக்கு போ, மாறாது.
ஆ
எட்டாம் நம்பர் ரூமை போய் திறந்தான் சார். என்ன பேச்சு, கண்ணே மணியே தேனே அமுதம், அதெல்லாம் தாண்டி பேசினா பாருங்க.
ஆ ஆ
உன்னை கட்டி ஒரு வீடு உண்டா? உன்னை கட்டி ஒரு சொத்து சுகம் உண்டா? உன்னை கட்டி ஒரு நகை நட்டு உண்டா? உன்னை கட்டி ஒரு கதவை அடைச்சிட்டு மறுபடியும் டாக்டர்கிட்டயே வந்தான். டாக்டர் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, திறந்ததை மறுபடியும் அடைச்சு விட்டுருக்கேன்னு. டாக்டர் சொன்னாரு, அடைக்கிறதுக்கும் திறக்கிறதுக்கும் இது என்ன வாய்க்க வரப்பாடா, வேணா உன்னை ஒன்று பண்ணல, ஒரு ஐயாயிரம் ரூபா கட்டு, செவிட்டு ஆப்ரேஷன் பண்ணிடுறேன்னாரு. ஐயாயிரம் ரூபாய் கட்டி சலுகை விலையில செவிடன் ஆயிட்டான். இப்ப அவன் என்ன கத்துனாலும் பிம்பிலிக்கு பிலாப்பி அப்படின்னு சந்தோஷமா இருக்கான்.
இப்போ நம்மள்ட்ட காசு வாங்கின பூரா என்ன நிலைமையில இருக்கான்னு.
நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, இதைத்தான் எங்கள் கவியரசு கண்ணதாசன் சொன்னா. இதை சொல்லி நான் நிறைவு பண்றேன்.
ஆ
இதைத்தான் எங்கள் கவியரசு கண்ணதாசன் சொன்னா, பெண்டாட்டி சுல்லெரும்பு, பிள்ளைகள் சுல்லானி, சுல்லானிக்கும் சுல்லெரும்புக்கும் மத்தியில் சுகம் பெறுவது எக்காலம்னு கேட்டுட்டு ஒரே ஒரு பாட்டை கொடுத்தாங்க. அந்த பாட்டை கண்ணதாசன் மாதிரி ஒரு கவிஞன் கொடுக்க முடியாதுன்னு.
ஆ
என்ன பாட்டு கொடுத்தாங்க தெரியுங்களா?
எனது கைகள் தீண்டும் போது வீணை அழுகின்றது, எனது கரங்கள் தழுவும் போது மலரும் சுடுகின்றது. என்ன நினைத்து என்னை படைத்தான் இறைவன் என்பவனே, கண்ணை படைத்து பெண்ணை படைத்த இறைவன் கொடியவனே, ஓ இறைவன் கொடியவனே. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும். கைதட்டல் கொடுங்க. என்ன காலத்தை வென்ற கவிஞன். நான் இப்படி சொல்லி நிறைவு பண்ற நடுவர்கள் என்ன தெரியுங்களா? இங்க அப்படியே போனீங்கன்னா கர்நாடகாவில் உங்களுக்கு தெரியும், கோலார் தங்க வயல்,
ஆ?
கோலார் கேஜிஎஃப்
தங்க வயலா?
தங்க வயல்.
ஆ.
உண்மையா சொல்றேங்க, அங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த தங்க வயல்ல பல ஆண் மக்கள் அந்த சுரங்க தொழிலாளர்களாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுல என்ன நடப்பு தெரியுங்களா? அங்க ஏதாவது ஒரு விபத்து நடந்து ஏதாவது ஒரு விபத்து நடந்து அந்த விபத்துனால ஏதாவது கை போயிடுச்சுனாவோ கால் போயிடுச்சுனாவோ ஒரு உறுப்பு இழந்தால் இத்தனை ரூபான்னு சொல்லி அங்க எழுதி வச்சிருக்காங்க. கை போயிடுச்சா ரெண்டு லட்சம் ரூபா, கால் போயிடுச்சா அஞ்சு லட்சம் ரூபா. நான் சொல்லுகிறேன், அங்க பல அண்ணன்கள் செய்த வேலை என்ன தெரியுங்களா? இன்னைக்கு நான் சொல்றேன், தன் தங்கைக்கு திருமணமாக வேண்டும், தன் அக்காவுக்கு திருமணமாக வேண்டும், என் குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெண் கரை சேர வேண்டும் என்பதற்காக வேண்டுமென்றே வலிய போய் தன் கையையும் காலையும் இழந்து விட்டு தன் வாழ்நாள் முழுவதும் தான் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிற எத்தனையோ ஆண் மக்கள் இந்த மண்ணிலே இருக்கிறார்கள். நடுவர்கள், இப்படி சொல்றேன், தன் தங்கைக்கோ தன் அக்காவுக்கோ பந்தக்கால் போட வேண்டும் என்பதற்காக தன் சொந்த காலை இழந்த அத்தனை ஆண் மக்களினுடைய உழைப்புக்கு நிகராக அந்த பெண்களின் பொறுப்புணர்வு என்றைக்கும் இருந்ததே இல்லை என்று சொல்லி நல்ல வாய்ப்பினை எங்கள் அணியினை தேடி வழங்கி.